வணக்கம், இது KALLIPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறித்து அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது தற்போது பெருமளவு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. என்ன அந்த விடயம் என்பதை விரிவா பார்ப்போம் வாங்க. அண்மையில திரு அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்ட ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில பத்திரிகையாளர்கள் பல்வேறு விதமான கேள்விகளை அண்ணாமலை அவர்கள்ட்ட முன்வைக்கிறாங்க. அதுல குறிப்பிட்ட ஒரு தொலைக்காட்சி என்ன பண்றாங்கன்னா, சரி இப்ப அண்மையில வந்து விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது, இந்த இடைத்தேர்தலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அறுபது எழுபதாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்குவான்ட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைச்சது ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு தான். இந்த ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சாலிடா அவங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கிறது தான். நீங்க கூட்டணிக்குள்ள போனதுதான், பாஜகவுடைய கூட்டணி வந்து அங்க ஏவு பெற்றதுதான் இந்த வாக்கு சதவீதம் குறைவுக்கு காரணம்னு சொல்லிட்டு பலரும் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறாங்களே. பாஜகவினுடைய அதிருப்தியால அதிமுகவினர் வந்து வாக்கு செலுத்தவில்லை என்கிற கருத்தெல்லாம் முன்வைக்கிறாங்களே, இது குறித்து உங்களுடைய பதில் என்னவா இருக்குதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேட்கிறார். அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னாக்க, பொதுவா ஒரு கூட்டணி அமைது அப்படின்னா அது எல்லோராலுமே இலகுவா ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அதிமுக என்ன நினைச்சாங்க, பாஜகவும் பாமகவும் தங்க கூட்டணிக்குள்ள இருக்கணும், அவங்கள வச்சு அவங்க மேல ஏறி நம்ம சவாரி செஞ்சு நாம எப்படியாவது ஆட்சி அதிகாரத்துல வரும்னு நினைச்சாங்களே தவிர்த்து பாஜகவிற்கோ பாமகவிற்கோ அதிமுக முன்னுரிமை கொடுக்க கிடையாது. அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்க, இவர்களை வைத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு எடுத்துக்கங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட போனாலுமே கூட அதிமுக எப்பயாவது பாமக வந்து உயர்த்தி முன்னிறுத்தி பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. பாருங்க, உதாரணத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இருபத்தாறு தேர்தலே எடுத்துப்போம். இருபத்தாறு தேர்தலில் பாமகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா உடனே பாமகவை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது அமைச்சர் பதவி கொடுத்து உட்கார வைப்பாங்கன்னா உட்கார வைக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு வன்னிய சமுதாய மக்களின் மீதோ பாட்டாளி மக்கள் கட்சி மீதோ ஒரு ஈர்ப்பு கிடையாது. அந்த வாக்கு இருக்குது இல்லையா, அதை அவங்க வந்து பயன்படுத்தி நிற்கிறாங்க. இதையெல்லாம் அறிந்து உணர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் என்ன பண்ணிருக்கிறோம்னாக்க, ஒன்றிணைந்து இந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறோம். நாங்க ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கூட்டணியில இருக்கிறோம். இப்போ வெளிப்படை தன்மை கொண்டிருக்கக்கூடிய கூட்டணியா உருவெடுத்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து மாநிலத்தை தாண்டி வந்து மத்தியில ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. மத்தியில வந்து தாண்டி மாநிலத்துல சில சில விடயங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருந்தது உண்மைதான். ஆனா தற்போது வந்து நாங்க மிக தெளிவா இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, திமுக அதிமுக அல்லாத ஒரு கூட்டணி உருவாக வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எண்ணம். அதே எண்ணம் கொண்டிருக்கக்கூடியவர்களாக பாஜக உருவெடுத்து தற்போது நாங்கள் வந்து இணைந்து முனைந்து நிற்கிறோம். இந்த கூட்டணியால வாக்கு சதவீத குறைவோ எதுவுமே இருக்கிறதுக்கான ஒரு சாத்தியங்கள் கிடையாது. பிஜேபி மைனாரிட்டி பீப்புளுக்கு எதிரான ஒரு கட்சி என்பது போன்று இங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு எதிராக இருப்பவர் போன்ற ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு வேலையுமே, அதாவது மைனாரிட்டி வந்து B J P versus B J P minority, and then வந்து எஸ்சி விசஸ் எம்பிசி, அதாவது பட்டியல் சமுதாயம் விசஸ் வன்னியர்கள் அப்படின்ற இந்த அஜெண்டாவை கிரியேட் பண்ணது யார் அப்படின்னாக்க திராவிட கட்சிகள் தான். அதனால இந்த உள்ள சூழல் அமைய போகிறது, அதான் மாற்றி அமைக்க போறது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால பல்வேறு அவதூறுகளை அவர்கள் அள்ளி தெளிக்கிறார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல உங்களுக்கு தெரியாதது கிடையாது, நாங்க எல்லாருமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றிக்காக பொதுக்கூட்டம் போட்டோம். கிட்டத்தட்ட இங்கே தங்கியிருந்து நாங்க பல்வேறு விதமான வியூகங்களை முன்னெடுத்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு இல்லாம நாங்க மக்கள்கிட்ட ஒன்றிணைந்து போயிட்டு, அதாவது இப்ப நான் பாஜகவுடைய தலைவர், அவங்க பாமகவுடைய தலைவர், அப்பேற்பட்ட அரசியல் வட்டத்துக்குள் வராம நாம எல்லாருமே ஒரே கட்சி ஒரே தலைவர் என்பது போன்ற ஒரு அந்யுன்யமாக நாங்க போயிட்டு ஓட்டு கேட்டோம். மக்கள் வந்து வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு, ஒரு வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கணக்கு வச்சு ஒரு ஓட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த பணத்தையும் வாங்கிட்டு ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு பாமகவுக்கு போட்டிருக்கிறாங்கன்னா மக்களுக்கு பெரும் அளவுல அந்த பணத்தை பெற்றுக்கொண்டாலுமே கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் இந்த வாக்கை வந்து அவங்க செலுத்திருக்கிறாங்க. சோ வந்து இந்த அதிமுக மேலும் இருக்கக்கூடிய சோ அண்ட் சோ கட்சிகள் எல்லாமே வந்து விவாதம் பண்றாங்க, அவதூறு பரப்புறாங்க, விமர்சனம் பண்றாங்கன்றதெல்லாம் நாங்க காதுல வாங்க போறதே கிடையாது. இப்ப அவர்கள் பயத்துல இருக்கிறாங்க. அதிமுக இப்ப என்ன பயம் அப்படின்னா, பாஜக பாமக அல்லாத கூட்டணியால் நாம் அமர்ந்து ஆட்சி அதிகாரத்திலே அமர முடியாது. நம்ம வந்து பாஜக பாமகவுடைய கூட்டணியை கொண்டு வராம அதிமுக இப்ப இருக்கக்கூடிய தேமுதிக இன்னும் சில லெட்டர்பாடு கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் நிச்சயமா இருபத்தி ஆறுல வர முடியாது. திமுக வரும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. அதுக்கு நாங்க டஃப் கொடுக்குற அளவுக்கு எங்களுடைய கூட்டணி வலுவா இருக்குது. நாங்க இன்னைக்கு பாமக இருக்கிறாங்க, பாஜக இருக்கிறாங்க, டிடிவி இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு, இன்னும் நிறைய வந்து ஜான் பாண்டியன் இருக்கிறாரு, இன்னும் நிறைய கட்சிகளுடைய ஆதரவு எல்லாமே எங்களுக்கு வந்துகிட்டு இருக்குது. இந்த கூட்டணியோடு நாங்கள் தேர்தல் களத்தை இருபத்தி ஆறுல சந்தித்தால் பாஜக பாமக கூட்டணி இரண்டாம் இடத்தையும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்பட போகிறது. இதனால் தான் அவர்கள் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இருக்கிறாங்க, அதை நீங்க கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அந்த பேட்டியுமே நிறைவு செஞ்சிருக்கிறாரு. அவர்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள்ட்டுமே அவர் அதான் சொல்லியிருக்கிறாரா, பிஜேபி pmk அப்படிங்கிறது இணைவு வந்து இணைவா தான் இருக்கணும், நாம வந்து ஒரு வெல்போஸ்டு ஒரு கூட்டணியை நம்ம வந்து தேர்தல் களத்தை சந்திக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ வந்து நம்ம ஒரு பார்வையாளர்களா அதையும் தாண்டி நம்மளும் வந்து ஒரு ஓ ஓட்டாளரா, அதாவது வாக்காளரா வந்து இதை எப்படி பார்க்கலாம், இந்த கூட்டணி சரியா வருமா, இந்த கூட்டணி நிலைத்து இருந்தாலும் சரியா வருமானு கேட்டா நிச்சயமா ஒரு மாற்றத்தை வந்து நோக்கி போலாம் அப்படிங்கிறது தான் சஜஷனா இருக்கு. ரீசன் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே அண்ட் then DMK இந்த இரண்டு கட்சிகளுக்குள்ள யார் கூட்டணிக்குள்ள வந்தாலும் நிச்சயமா அவர்களால் ஆட்சி அதிகாரத்தை, அதாவது அதிமுகவே பிடிச்சாலும் சரி திமுகவே பிடிச்சாலும் சரி, ஆனால் யாருடைய கூட்டணிக்குள் இருந்து அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறார்களோ அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு ஒரு அமைச்சர் பதவியோ இல்ல முக்கிய பதவியோ கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா ஓட்டு தேவை, எக்ஸ்ட்ரா சீட்டை கொடுத்து வேலையை முடிச்சிருவாங்க. சோ அப்படி இல்லாம அதையும் தாண்டி அதையும் கடந்து இவர்கள் ஏன் கொடுக்க வேண்டும், இவர்களிடம் ஏன் நாம் நிற்க வேண்டும், நாம நமக்கான கூட்டணியை உருவாக்கி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில ஒரு ஐம்பது தொகுதி வாங்குறாங்க, பாஜக ஒரு ஐம்பது தொகுதியில நிக்கிறாங்க, இதர பிற கட்சிகள்லாம் நிக்கிறாங்கன்னா குறைந்தபட்சம் இருபது இருபது எம்எல்ஏ பெற்றாலே போதும்.
இந்த கூட்டணியால பெரும் அதிருப்தி வரக்கூடும் என்கிற சூழல் ஏற்பட்டது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலுமே கூட இந்த கூட்டணி எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்கிற ஒரு சூழலுமே தற்போது அமைந்திருக்கின்றது. இப்ப நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தோம், பாஜக பாமக கூட்டணி இணைவு தான். ஒரு இடத்துல கூட ஜெயிக்கிறனாலும் வாக்கு சதவீதம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன உள்ளதோ அந்தந்த பகுதியில் அது தக்கதான் வச்சிருக்கிறாங்க. பாஜகவுடைய கூட்டணினால அந்த வாக்கு போக கிடையாது. இன்னொரு விஷயம், நாம இத்தனை நாள் பிஜேபி ஆஹ் அப்படி இப்படின்னு சொன்னோமே, இன்னைக்கு பரவாயில்லன்னு சொல்றோமே, அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா அதிமுகவினுடைய வீம்பு தளமும் அதிமுகவினுடைய அந்த ஆணவத்தனத்தையும் அடக்க வேண்டும் என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி இணைவு பெற்றதனால் மட்டும்தான் முடியும். அவர்கள் இன்னும் சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு தருணத்திலுமே கூட்டணிக்குள்ள அவர்களை அழைத்து கொண்டாலுமே கூட அவர்களுடைய ஆதாயத்தை தான் பாக்குறாங்க, அவர்களுடைய சுயநலத்தை தான் பாக்குறாங்க. இது இந்த கட்சியில மட்டுமான்னு கேட்டா இந்த கட்சியில மட்டும் இல்ல, எல்லா கட்சியிலுமே அப்படிதான். பிஜேபி கூட ஏதாவது ஒரு ஆதாயங்கள் இருக்கலாம். ஆனா நேற்றைய தினம் கூட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுகையில என்ன சொல்லியிருக்கிறார்னா, திராவிட கட்சிகள் அல்லாத ஒரு கூட்டணியில் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இந்த கூட்டணியினுடைய பலத்தோடு இருபத்தாறு தேர்தல் களத்தை சந்திச்சு கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு தான் பல்வேறு மேடைகள்ல சூழல் வைக்கிறார். அப்ப திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய எண்ணமுமே என்ன இருக்குதுன்னாக்க, பிஜேபி pmk அந்த இதர பிற கட்சிகளுடைய கூட்டணி தொடரட்டும் தான் நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு மிராக்கல்னே சொல்லலாம். நடக்கட்டுமே, ஏதாவது ஒரு மாற்றம் நிகழட்டுமே. திமுக அதிமுக அல்லாத ஒரு கூட்டணியால் அதிமுகவினுடைய மூன்றாம் இடத்தை தள்ளக்கூடிய ஒரு சூழல் பிஜேபி pmk கூட்டணியால நிச்சயமா முடியும் அப்படின்ற ஒரு களம் என்பது அமைந்திருக்கின்றது. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு இருபத்தாறு தேர்தல். இந்த ரெண்டு வருஷத்துல பிஜேபி வந்து வன்னிய சமுதாய மக்கள் மத்தியில ஒரு நன்மதிப்பை பெற வேண்டும். இது அவசியமான ஒண்ணு. இது ஓப்பன் டு ஓப்பனா பேச வேண்டிய ஒண்ணுதான். இதை மூடி மறைச்சோ ஹிட்டனா பேசணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு அவங்க வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு குறித்த போராட்டம் முன்னெடுக்கலாம். அடுத்து இப்போ இடஒதுக்கீடு தியாகிகள் இருக்கிறாங்க, அவங்களுடைய மணிமண்டபத்துக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்துறது போன்ற சில நிகழ்வுகள் எல்லாமே இருக்குது. இப்படியான செயல்களை செய்வதன் மூலம் இன்னும் கூடுதல் ஒரு மதிப்பு கிடைக்கும். இதை வந்து அவங்க தலைமையும் முழுமையா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எப்போதுமே வந்து ஒரு வாக்கு சதவீதத்தை இருப்பாக வைத்திருக்கக்கூடிய கட்சி. அப்ப இந்த கட்சியினுடைய கூட்டணி ஒண்ணு அமையுது அப்படின்னா அதுல எந்தவித ஒரு சூழலுமே ஒரு மைனஸ் பாயிண்ட் அமைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமாவும் இருக்கு. திமுக அதிமுக அல்லாத ஒரு மாற்றை உருவாக்க வேண்டும் என்றால் மாற்றத்தை மக்கள் மத்தியில் மிக தெளிவாக உருவெடுக்க வேண்டும். மைனாரிட்டி பீப்புளுக்காக பிஜேபி என்ன பண்ணணும், பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்கணும். ஆல்ரெடி பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துட்டு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்க மைனாரிட்டி பீப்புள்ஸ் ஓட்டு போடுறாங்க. ஆனா வந்து என்ன அப்படின்னாக்க பட்டியல் சமுதாய மக்கள் ஓட்டு போடாது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. நேற்று தினம் பாமகவினுடைய நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டத்துல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு சமூக தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்க பேசுறாரு. அவங்க கட்சியில, அதாவது அந்த சமூகத்துக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தினுடைய தலைவரும் பேசுறாரு. நாங்களும் வந்து ஆஹ் ஐயாவும் எதிரி எதிரி என்பது போன்ற பல்வேறு பிம்பத்தை அங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சிலரினுடைய நயவஞ்சக செயல் அப்படி இருக்குது. நாங்க எப்போதுமே எங்க ஐயா எங்களுக்காக பேசுறாரு, எங்க சின்ன எங்களுக்காக பேசுறாரு, எப்போதும் நாங்க அவங்களுக்கு உறுதுணையா இருப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. So B J P minority peoples and Vanniyar பீப்புளுக்கான பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு விடயங்களை முன்னெடுக்க வேண்டும். அதுபோல பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்தடுத்த பல்வேறு நகர்வுகளை எடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். நிச்சயம் இந்த கூட்டணி அடுத்த மாற்றத்தை உருவாக்கும் என்கிற நம்பிக்கையோடு பலரும் பயணிக்க தொடங்கியிருக்கிறார்கள். பார்வையாளர்களுடைய உங்களுடைய கருத்து என்ன? அகம்பாவத்தில் இருக்கக்கூடிய அதிமுக இங்க இருக்கக்கூடிய கூட்டணியை பார்த்து பயப்படுது அப்படின்னாக்க, கூட்டணியை பார்த்து அஞ்சுகிறது அப்படின்னாக்க, இந்த கூட்டணியினுடைய பலம் சரியானதா இல்ல உங்களுடைய மாற்று கருத்து ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இருபத்தாறுனுடைய தேர்தலை நோக்கி மிகப்பெரிய அளவுல பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த கட்ட சுழற்சியை மேற்கொண்டு அடுத்த கட்ட செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள். நிச்சயம் ஒரு மாற்றம் இந்த மண்ணில் நிகழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.